வணக்கம். அரசு உதவி பெறும் பள்ளியிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. எந்த ஊரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வெளியாகியிருக்கு. நீலாம்பாள் சுப்பிரமணியம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. என்ன ஆசிரியர் கேட்குறாங்க அப்படின்னா, முதுகலை ஆசிரியருக்கான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. மூன்று பணியிடங்கள் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நிரந்தரமான பணியிடங்கள். அரசு விதிமுறைகளை பின்பற்றி ஆட்கள் தேர்வு நடத்துகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இயற்பியல் ஆசிரியர், தாவரவியல் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர்னு சொல்லிட்டு மூன்று விதமான ஆசிரியர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பாடத்துக்குமே அதோட மேஜர் சப்ஜெக்ட் எம்எஸ்சி வந்து முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் பண்ணியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு டிஆர்பி பாஸ் பண்ணியிருக்கணும் அவங்க மென்ஷன் பண்ணலை. பட் ஆனால் கவர்மெண்ட் நார்ம்ஸ் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக வந்து டிஆர்பி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் பிஜி டீச்சர்ஸ்க்கு. பட் எதுக்கு உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. அடுத்ததாக இன சுழற்சி முறை வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் வந்து கொடுத்துருக்கனால யார் வேணாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது ஓசியிலேருந்து எஸ்சி வரைக்கும், எஸ்டி வரைக்கும், பிசி, எம்பிசி யார் வேணாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பே லெவல் பாருங்கள். மினிமம் வந்து 36,900லேருந்து 1,16,600 ரூபாய் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு நேர்லேயே போய் உங்கள் அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தபால் மூலமாகவும் அனுப்பலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி தபால் மூலமாக அனுப்புறதா இருந்தால் அதுக்கான கடைசி தேதி ஜனவரி 20, 2025ன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட்டு ஜனவரி 24 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 20ஆம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸ் போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 24ஆம் தேதி இன்டர்வியூ இருக்கும். ஸோ எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். டேட்ஸை மட்டும் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே உங்கள் அப்ளிகேஷன்ஸ் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்டர்வியூ டேட்டு 24ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். விருப்பமும் தகுதியும் இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். Thank you.